கர்த்தர் நல்லவர். நேற்று ஆன்ட்டி வந்து ஆடியோ அனுப்பியிருந்தாங்க. அந்த ஆடியோவில் நான் ஒரு 3 கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன 3 கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து கர்த்தரை குறித்ததான பார்வை உங்கள்கிட்ட எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. செகண்டு, கர்த்தரை குறித்ததான பார்வை மாறினதின் மூலமாக உங்களை நீங்கள் எப்படி நேசிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அடுத்து மூணாவது என்னென்னா, சூழ்நிலையில் நீங்கள் எப்படி இப்போ கையாளுறீங்க அப்படின்றத கேட்டிருந்தாங்க. கேட்டிருந்தோடனே நான் எப்படி கர்த்தரை பார்த்தேன்னா, ஒரு வில்லனாக தான் பார்த்தேன் ஆண்டவரை. அக்கா சொன்ன மாதிரி தான் நான் ஆண்டவரை வில்லனாக தான் பார்த்தேன், ஒரு மாஸ்டராக தான் ஆண்டவரை பார்த்தேன். நான் நல்லவராக பார்க்கல. நல்லவர் ஆனாலும் அவர் தீமைகளை செய்வார். நான் வந்து அந்த ஆனால்ன்ற வார்த்தைக்கு வந்து இடம் கொடுத்துட்டேன். நல்லவர்னு ஒரு பக்கம் இருக்குது, ஆனால் கொஞ்சம் தீமைகளை அவர் ஆண்டவர் செய்வார் அப்படின்னு சொல்லி அப்போ அந்த சைடும் கொஞ்சம் இருக்குது அப்படின்ற இருக்கிறப்போ நான் பாஸ்ட் ஒரு விஷயம் சொன்னாங்க. உலகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை ஒரு 2 விஷயத்தில் அடக்கிடலாம். சரியான தேவனை அறிந்து கொள்ளாதது, தேவனை சரியாக அறிந்து கொள்ளாது அப்படின்னு 2 விஷயத்தை அடக்கிடலாம். நான் எப்படின்னா சரியான தேவனை அறிந்து கொண்டேன் நான், ஆனால் தேவனை நான் சரியாக அறிஞ்சு கொள்ளலை. அப்படி நான் தேவனை சரியாக அறிஞ்சு கொள்ளாதனால நான் தேவனை குறித்து பார்த்த படமும் தப்பாக தான் இருந்துச்சு. நான் வந்து அவரை எப்படி சொன்ன மாதிரி தான் வில்லனா, அவர் நல்லவர் ஆனாலும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தேன். அப்படி இருக்கும்போது நான் அந்த சட்டத்திட்ட போதனையால் நிறைஞ்சிருக்கும் போது நான் எப்படி வெளிப்படுத்துறேன்னா, நிறைய பேர் நான் காயப்படுத்தினேன், ஏன்னா நான் காயமாக இருக்கேன், அதனால் நான் காயத்தை நான் வெளிப்படுத்தினேன். மற்றவங்களை காயப்படுத்துறது, அவங்கள ஊன் பண்ணுறது, அவங்கள பெயின் பண்ணுறது அப்படின்னு நான் அவங்கள பண்ணிகிட்டு இருந்தேன். பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு சம்பவம், ஸ்கூலில் நான் படிக்கும்போது ஒரு பையன் ஏதோ என் மேலே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டான். மிஸ்டேக் பண்ண ஒரு அடி சத்துன்னு அடிச்சிட்டேன். அடித்தோடனே அந்த பையன் என்ன பண்ணான்னா, அந்த பையன் ஒரு கேள்வி கேட்டான். அந்த பையன் ஒரு கேள்வி கேட்டோன்னே என் மனசு அதை பாதிச்சிருச்சு, நொறுக்கிடுச்சு அந்த கேள்வி. என்ன கேட்டேன், நான் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி அவன் கேட்டான். என்ன கேட்டான் தெரியுமா? டேய், நீ என்னை அடிச்சிட்ட, நான் உன்னை திருப்பி அடிச்சேன்னு நினச்சிக்கோ, உனக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் கேட்டேன். நான் ஒரு கிறிஸ்தவன், நான் தேவனுடைய பிள்ளை, நான் அவனை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி அவன் என்னைய பார்த்து கேட்குறான், உனக்கு எனக்கு என்னடா வித்தியாசம் அப்படின்னு கேட்டோன்னே நான் சாயங்காலம் வந்து ஆண்டவரோட சமூகத்தில் உட்காந்து, இப்போ நான் இப்படி ஒரு மத சட்டத்திட்ட போதனையிலேருந்து இப்படி நான் ஏங்கிட்டு இருக்கேனே, நல்லவர்ன்ற படத்துலேருந்து பார்க்காம இப்படி நான் இப்படி இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆண்டவரை குறித்து இன்னும் அதிகமாக நான் தெரிந்து கொள்ள ஆரம்பித்தேன். தெரிந்து கொள்ள ஆரம்பிக்கும் போது பாஸ்ட் வந்து அந்த வாரத்துலேருந்து போதிச்சது எல்லாமே எனக்கு ஆப்டாக இருந்துச்சு. என்னை நோக்கி தான் வார்த்தை வந்துட்டே இருந்துச்சு. அவர் நல்லவர் ஆனால் என்ற வார்த்தைக்கு அங்கே இடம் இல்லை அப்படின்ற மாதிரி ஆண்டவர் வந்து அந்த எல்லா படத்தையும், எனக்குள்ளே இருக்க எல்லா படத்தையும் ஆண்டவர் மாற்ற ஆரம்பித்தார். மாற்ற ஆரம்பித்தோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் ரொம்ப சந்தோஷமாக ஜாய்ஃபுல்லாக என்னுடைய வேலையெல்லாம் நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆரம்பித்தோடனே ஆண்டவர் வந்து எனக்குள்ளே இருக்க படத்தை ஆண்டவர் மாற்றினார். நான் மத சட்டத்திட்ட போதனையிலேருந்து நான் ஆண்டவரை பார்க்கும்போது நான் பயத்துலேருந்து ஆப்ரேட் பண்ணேன். ஆனால் அந்த சட்டத்திட்டத்துலேருந்து நான் வெளியே வந்து எப்போ லவ்விலேருந்து நான் ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சேனோ அது என் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய இதை பண்ணுச்சு. பைபிள் ஒரு வசனம் இருக்குது, பயம் பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். அதே மாதிரி ஆண்டவர் எனக்கு பூரண அன்பினால் நிறைச்சார்.
அந்த எல்லா பூரண அன்பு வந்து அந்த பயத்தெல்லாம் புறம்பே தள்ளிச்சு. எல்லா மத சட்டத்திட்ட எல்லா அந்த எல்லாத்தையும் வெளியே புறம்பே தள்ளிச்சு. 1 கொரிந்தியர் 13:10 என்ன சொல்லுதுன்னா, நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். எனக்கு நிறைவான அந்த அன்பினால் நிறைக்கப்பட்டேன். அந்த தேவனுடைய அன்பினால் நிறைக்கப்பட ஆரம்பிக்க ஆரம்பிக்க எல்லா குறைவான காயை நான் காயப்படுத்தினது, நான் கோவப்படுத்தினது, நான் வைராக்கியமாக இருந்தது, நான் கசப்பாக இருந்தது எல்லாத்தையும் ஆண்டவர் உடச்சி வெளியே கிருபை செஞ்சார். நான் வந்து இப்போ ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயான லைஃப் வாழ்கிறேன். நான் ஆண்டவரை வந்து ரொம்ப மாஸ்டராக வில்லனாக பார்க்கும்போது நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக வாழ்ந்திருக்கேன். அதுலேருந்து நான் வெளியே வந்ததுக்கப்புறம் நான் எப்படி வாழ்ந்தேன்னா, ஒரு மன அழுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன். ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு லைஃப் இன்னும் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஒரு வெற்றி உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்வதற்கு ஆண்டவர் எனக்கு உதவி செஞ்சார் இருக்கார். டெய்லியும் அவரோட உறவுக்கு டெய்லியும் சென்று நான் வந்து அதிகமாக நான் ஆண்டவர்கிட்ட இன்டிமேசி, அவருக்கும் எனக்கு இருக்கிற இன்டிமேசி எப்படின்னா ஒர்ஷிப் பண்ணுவேன் அதிகமாக. அவரோட ப்ரெசன்ஸை அதிகமாக உணர்றதுக்கு நான் அவர்கிட்ட வந்து அங்கே போவேன். ப்ரெசன்ஸ் ஆண்டவர் ஊட்டுறா. நான் எத்தனை மணிக்கு போனாலும், நான் மேலே ஏறினேன்னா, கீழே போய் கீபோர்டு போட போனேன்னா, கீபோர்டு போட்டு ஆராதனைக்கு போயிருந்தேன்னா, நான் எத்தனை மணிக்கு மேலே ஏறி எங்கள் வீட்டுக்கு வருவேன்னே சொல்ல முடியாது. அந்த ப்ரெசன்ஸ்குள்ளே போயிட்டேன்னா, ஏன்னா அந்த அன்பு ஊற்றப்பட்டதுனால அந்த அன்பை வந்து நான் அப்படியே நிப்பாட்டலை. அந்த அன்பை போக போக நான் அதை ஃப்ளோ பண்ண விட்டேன். அப்போ தான் நான் ஒரு ஹாப்பியஸ்ட் கம்யூனிட்டியை நான் உருவாக்கணும், ஒரு சந்தோஷமான சமுதாயத்தை உருவாக்கணும்னா எப்படி உருவாக்கணும்னா, எனக்குள்ளேயே நான் வச்சுட்டு என் சந்தோஷத்தை எனக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தேன்னா அது சரி வராது. அதை நான் மற்றவங்களை ஃப்ளோ பண்ணும்போது நான் ஒரு கம்யூனிட்டியை உருவாக்குறேன். கம்யூனிட்டி அந்த சந்தோஷத்தை அவங்க பரவுறாங்க. அந்த நான் பழகுற ஆட்கள் சந்தோஷமாகறாங்க, அவங்க இன்னொரு ஆள்கிட்ட பழகுறாங்க. இப்படி தான் ஒரு ஹாப்பியஸ்ட் கம்யூனிட்டி அப்படியே பெருசு பெருசாக ஆகுது. அப்படின்றப்ப நான் பயத்துலேருந்து ஆப்ரேட் பண்ணும்போது ரொம்ப மன அழுத்தத்தோடு வாழ்ந்தேன். ஆனால் லவ்லேருந்து ஆப்ரேட் பண்ணும்போது நான் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன். நம்ம சபையினுடைய தரிசனத்துக்கு நம்ம ஒரு ஊன்றுகோலாக இருக்கணும். பாஸ்டருக்கு ஆன்ட்டிக்கு நம்ம ஒரு ஊன்றுகோலாக இருக்கணும். எப்போ ஊன்றுகோலாக இருக்கணும்னா அப்படின்னா, கிறிஸ்து தலை, நம்ம சரீரத்தின் அவயம். நம்ம சரீரத்தின் அவயங்கள் சரியாக எங்கே இருக்குது ஆண்டவர் நம்மளை வச்சிருக்கிறார். இந்த சபையில் வச்சிருக்கான நோக்கமே நம்மளை அதுக்கு தான் வச்சிருக்கிறார். அப்போ நம்ம சரியாக அதை நம்ம செய்யும்போது ஆண்டவர் வந்து நம்மளை உயர்த்துறதுக்கு அவர் சித்தம் வச்சிருக்காரு. எப்பா நான் உன்னை என்ன எதுக்கு தெரியுமாப்பா வச்சிருக்கேன், நீ உயர் ரகமாக உன்னை வச்சிருக்கதான்ப்பா உன்னை வச்சிருக்கேன். நீ வந்து கீழ்த்தரமாக உன்னை பற்றி யோசிச்சுட்டு இருக்க. நான் உன்னை எப்படி யோசிக்கிறேன்னா மேல்தரமாக உன்னை பற்றி யோசிக்கிறேன். நீ என்ன எப்படி உன்னை நீயே தாழ்த்தி யோசிச்சுட்டு இருக்க. ஆனால் சட்டத்திட்ட போதிலேருந்து என்னைக்கு வெளியே வந்தனோ எனக்குள்ளே இருக்க லவ்வெல்லாம் நான் ஃப்ளோ பண்ண விட்டேன். நிறையா எனக்குள்ளே இருந்த அன்பு பாய்ந்து பரவினது. அதனால் கர்த்தர் நல்லவர். இந்த வாய்ப்பை கொடுத்த பாஸ்டருக்கு ஆன்ட்டிக்கு ரொம்ப நன்றி. Love you so much pastor aunty.